ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவன் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து எப்படி பணத்தை வந்து ஏமாற்றி வாங்கிட்டு வீடு கட்டித்தரேன்னு சொல்லிட்டு பாதியிலே விட்டுட்டு ஓடிடுவான். இவனை வந்து நம்பி வந்து வீடு கட்டாதீங்க. இவன் வந்து அதே மாதிரி கட்டும் போது என்ன பண்ணுவான்னா ரொம்ப ஃப்ராடுத்தனமாக கட்டுவான். எப்படின்னா ரொம்ப ஒஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல் வந்து போடுவான். அதே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து விரிசலாக தான் ஆகும் இவன் கட்ட கட்ட. இவன் நிறைய இடத்துல இது மாதிரி தான் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபே சொன்னாங்க. ஓகேங்களா? அதே பார்த்தீங்கன்னா ஓகே, நீங்கள் பாருங்கள், நம்ம வீடியோ ஃபுல்லாக வந்து கிராக் ஃபுல்லாக கட்டுவோம். எங்கள் மாமா சொல்கிறது கேளுங்க, என்ன சொல்கிறாரு பாருங்கள்.
எவ்வளோ போட்டு பாத்தியா? சும்மா நான் தட்டுறேன், தட்டுறதுக்கே அந்த கீழே விழுது. இன்னும் இன்னும் நான் உடைக்க கூட இல்லை. நான் வெற்றி மத்து கூட உடைக்கல, சும்மா தட்டுறேன்.
சும்மா சுற்றி வச்சு லைட்டாக தட்டினாலே பாருங்க கொட்டுது பாருங்க.
பார்த்துங்க பாருங்க.
இந்த மாதிரி ஃப்ராடு இவன்.
இதானா?
நீங்கள் வந்து இவனை பார்த்தீங்கன்னா இவன் இருக்கான் பனையூரில் இருக்கான்.
இதான் இப்போ தான் வந்து பூசந்தா இது மாதிரிதான். போதும்டா, இதான் காட்டாத.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா கண்ணில் பட்டிங்கன்னா, கண்ணில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ கூட 2-3 பில்டிங் எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். எல்லா இடத்துலையும் இது மாதிரி தான் இருக்கும். ஸ்டார்டிங்லேயே வந்து நான் கண்டுபிடிச்சனால இதை வந்து சரி பண்ணிட்டோம். இதுவுமே ஃபுல்லாக தண்ணி லீக் ஆகும், கட்டினா சரி இருக்காது. இவன் வந்து சைட்டுக்கே வரமாட்டான் மோஸ்ட்லி. ஃபேஸை நல்லா பார்த்துக்குங்க. பனையூர் குப்பம் இருக்கிற இடம். நல்லா ஃபேஸை பார்த்துக்குங்க. ரொம்ப ஒஸ்ட்டாக கட்டுவான் வீடு பில்டிங் எல்லாத்தையும். நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் கட்டிக்கிட்டு இருந்தால், வீடு கட்டுறதா இருந்தால். அதனால் ஷேர் முக்கால்வாசி லைக் போடுங்க. நீங்கள் லைக் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ரீச் ஆகி நிறைய பேருக்கு வந்து ஷேர் ஆகும். நீங்கள் கட்டுறவங்களுக்கும் வந்து ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நானே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனில் வந்து போயிட்டு தான் அமௌண்ட்டே வாங்கினது, பேலன்ஸ் அமௌண்ட்டு. அதுவே வந்து கம்மியாக தான் கொடுத்தாரு. அதனால தான் அது கொடுத்தே வந்து எனக்கு வந்து 1,50,000 கிட்ட லாஸு. ஃபுல்லாக கிராக்காக தான் இருக்கும், வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அதனால் வந்து இவனை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா லாஸ் கைஸ். 1.5 லட்ச ரூபா லாஸ் இவனால். நான் கூட 1 லட்ச ரூபா லாஸ்ன்னு நினச்சேன், 1.5 லட்ச ரூபா லாஸு டோட்டலாக இவனால். அதனால் இவன் வந்து இதுக்கப்புறம் எங்கேயும் வந்து வீடு எடுத்து பண்ணக்கூடாது. அந்த நிலைமைக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் கைஸ். அதேமாதிரி கைஸ் நான் வந்து சொல்யூஷன் தரேன்னு சொன்னேன். அக்ரிமெண்ட் வந்து ஃபுல்லாக A to Z full அக்ரிமெண்ட்டாக போடுங்க. யாருமே இந்த மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. அக்ரிமெண்ட் போடுறது வந்து ஃபுல்லாக A to Zனா நீங்கள் என்ன மெட்டீரியல் ஃபஸ்ட்லேருந்து என்ன மெட்டீரியல் போடுவான், என்ன ஜன்னல் போடுவான், A to Z எல்லாமே கேட்டுவாங்க. ஏன்னா அந்த மிஸ்டேக் நாங்கள் பண்ணனால தான் இவ்வளோ 420 பண்ண வேலையே, ஓகேங்களா? அதனால் வந்து A to Z step by step என்னென்ன பண்ணுவான், எந்தெந்த கம்பி போடுவான், எல்லா மிஸ்டேக்கும் போடுவோம் வாங்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மெட்டீரியல் வந்து என்ன குவாலிட்டியில் போடுவான், என்ன சிமெண்ட்டு மூட்டை, என்ன வந்து ஜன்னல், என்ன கதவு, எல்லாமே A to Z எல்லாமே போட சொல்லுங்கள், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட்டில் வந்து பாதியிலே விட்டு போனால் முழு அமௌண்ட்டு எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு சைன் வாங்கிக்கோங்க அவன்கிட்ட. யாராக இருந்தாலும் எந்த இன்ஜினியராக இருந்தாலும் வந்து பாதியிலே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தான் பண்ணிட்டு போகிறாங்க கேள்விப்பட்டேன். அதனால் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் இது பண்ணலன்னா நீங்கள் வந்து பாதியிலே விட்டுட்டு ஃபுல் யாராக இருந்தாலும் ஃபுல் அக்ரிமெண்ட் வாங்குங்க. இல்லைனா வந்து பண்ண வேணாம் சொல்லிவிடுங்க. இல்லை நீங்களே எடுத்து பண்ணுங்கள். நீங்களே எடுத்து பண்ணால் கூட கம்மியாக தான் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் இப்போ வந்து 14 லட்சம் ஆகும் சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபாயில அந்த ஒர்க்கு முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேலன்ஸ் 4 லேக் வச்சு நீங்கள் ஏதாச்சும் பண்ணலாம். நான் என் அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் இஷ்டம். ஓகே கைஸ், மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் இந்த இன்ஜினியர் கண்ணில் படக்கூடாது எங்கள் பில்டிங்கில் சைட்லேயும்.